الأسماء الحسنى فدعوه بها.
வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அந்த திருநாமங்களுள் தொன்னூற்றி ஒன்பது திருநாமங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்துவப்படுத்தி அவற்றை யார் பொருளுணர்ந்து மனப்பாடம் செய்கிறாரோ அவருக்கு சுவர்க்கம் என்று சொன்னார்கள். எனவே கண்டிப்பாக நாமும் அந்த பெயர்களை அறிந்து பாடமிட்டு அல்லாஹு தஆலா வாக்களித்திருக்கிற அந்த சுவர்க்கத்தை அடைய முயற்சி செய்ய வேண்டும். அந்த வகையிலே தான் தொடர்ச்சியாக நாம் அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னாவை பார்த்து கொண்டு வருகிறோம். அல் ஹக்கம் என்பது அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களுள் ஒன்றாகும். சூரத்துல் அன்ஆம் நூற்றி பதினான்காவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும்போது அஃபகைர் அல்லாஹி அப்தகி ஹக்கமன் என்ற செய்தியை பதிவு செய்கிறான். அதாவது அல்லாஹுவை தவிர வேறு யாரை நான் ஹக்கமாக ஏற்க முடியும்? இப்போ ஹக்கம் என்ற அந்த பெயரை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா குறிப்பிட்டிருக்கிறார். ஹானி இப்னு யசீத் அல் ஹாரிசி என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக அவருடைய மக்களோடு வருகை தருகிறார், ஒரு கூட்டம். அந்த நேரத்தில் அந்த மக்கள் அந்த ஹானி என்பவரை அழைக்கும் போது அபுல் ஹக்கம் என்று அழைத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அவதானித்துவிட்டு ஹானியை அழைத்து கேட்கிறார்கள், இன்னல்லாஹ தஆலா ஹுவல் ஹக்கம் வ இலைஹில் ஹுக்கும். அல்லாஹ் தான் ஹக்கம், ஹுக்கும் எல்லாமே அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கின்றன. எனவே உனக்கு எப்படி அபல் அபுல் ஹக்கம் என்று பட்டப்பெயர் வந்தது என்று கேட்டார்கள். அதற்கு ஹானி சொல்லுகிறார், என்னுடைய மக்கள் மத்தியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் என்னிடம் அவர்கள் வருவார்கள், அவர்களுடைய விஷயத்தில் நான் தீர்ப்பு வழங்குவேன், அந்த தீர்ப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் அந்த மக்கள் எனக்கு அபுல் ஹக்கம், தீர்ப்பு வழங்குகிறவர்களின் தந்தை என்று எனக்கு பெயர் சூட்டினார்கள் என்றபோது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை கேட்டுவிட்டு இப்படி சொன்னார்கள், மா அஹ்சன ஹாதா, எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபமாலக மினல் வலத், உனக்கு ஆண் பிள்ளைகள் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், லீ ஷுரைஹுன் வ முஸ்லிமுன் வ அப்துல்லா, எனக்கு ஷுரைஹ், முஸ்லிம், அப்துல்லா என்ற ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், ஃபமன் அக்பர்ஹும், அவர்களில் பெரியவர் யார் என்று கேட்டார்கள், மூத்தவர். அப்போது சொன்னார், ஷுரைஹ் தான் மூத்த பிள்ளை என்று. உடனே அவரை பார்த்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஅன்த அபூ ஷுரைஹ், நீ இப்போதிருந்து அபூ ஷுரைஹ் என்று சொன்னார்கள். அபுல் ஹக்கம் என்கிற அந்த பெயரை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றுமாறு இவ்வாறு அவருக்கு வழிகாட்டினார்கள் என்பதை அபூ தாவூத், நசாயி போன்ற ஹதீஸ் நூல்களிலே பார்க்கிறோம். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்களும் அல் அதபுல் முஃப்ரத் என்ற தன்னுடைய நூலிலே இந்த சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். இங்கே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னல்லாஹ தஆலா ஹுவல் ஹக்கம், அல்லாஹ் தான் ஹக்கம் என்பதை பதிவு செய்கிறார்கள். அப்போ அல்லாஹுடைய பெயர்களிலே ஒன்று அல் ஹக்கம் என்பது. அல் ஹக்கம் என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹுக்கும் என்பதிலிருந்து வந்தது. ஹுக்கும் என்றால் சட்டம், தீர்ப்பு என்பது அதனுடைய அர்த்தமாகும். ஹக்கம் என்றால் தீர்ப்பு வழங்குபவன் என்பது அதனுடைய நேரடியான கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா தான் உண்மையிலே தீர்ப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எல்லா சட்டங்களும் அல்லாஹுக்கே சொந்தம். ஒன்றை ஹலால் என்று சொல்வது, ஹராம் என்று சொல்வது, கூடும் என்பது, கூடாது என்பது, செய்ய வேண்டும் என்பது, செய்யக்கூடாது என்பது அனைத்துமே அல்லாஹுக்குரிய சட்டமாக இருக்கிறது. அல்லாஹ் அல்லாதவர்கள் சட்டம் இயற்றுகின்ற அந்த உரிமையை பெற முடியாது, அதற்கு வாதிடவும் முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் அல் ஹக்கமாக இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு தஆலா சூரத்து காஃபிர் பனிரெண்டாவது வசனத்தில் சொல்லும் போது, ஃபல் ஹுக்மு லில்லாஹில் அலியில் கபீர், நிச்சயமாக தீர்ப்பு சொல்லுவது, சட்டம் என்பது மிக உயர்ந்தவனாகிய மிக பெரியவனாகிய அல்லாஹுக்கே உரியது என்று சொல்லி காட்டுகிறான். அதே போன்று சூரத்துல் கசஸ் எழுபதாவது வசனத்தில் வலஹுல் ஹுக்கும், அல்லாஹுக்கே அந்த தீர்ப்பு சொல்லுகிற, சட்டம் சொல்லுகிற உரிமை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இதே போன்று பல வசனங்களிலே அல்லாஹுதான் உண்மையாக சட்டம் இயற்றுபவனாகவும் தீர்ப்பு வழங்குபவனாகவும் இருக்கிறான் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அல் ஹக்கம் அல்லாஹுதான் என்று ஒரு மனிதன் அறிகிற போது அவன் அல்லாஹுடைய தீர்ப்பை கொண்டுதான் தீர்ப்பு சொல்ல வேண்டுமே தவிர அவன் இயற்றிய சட்டங்களை கொண்டு தீர்ப்பு சொல்ல முடியாது என்பது நமக்கு புரிய வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பெயரை சரியாக புரிந்து செயற்படுத்த நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.